நான் நேற்று போட்ட போலீஸ்காரர் பதிவு கூட நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. உங்கள் பொன்னான நேரத்தையெல்லாம் விட்டுட்டு இதை பார்க்குறீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. இதுக்கு முன்னே தொடர்ந்து sri vaariயில் வர பதிவுகளை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் புரியும். இல்லைன்னா ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இன்றைக்கி நான் சொல்ல போகிறதும் ஒரு சுவாரஸ்யமான ரெண்டு மூணு நிகழ்வுகள் தான். இது நிறையா பேர் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்திருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையும் கண்டிப்பாக ஒரு நிமிஷம் திரும்பி பார்ப்பீங்க. அது என்னன்னா, அப்பா கிட்ட வாங்குகிற அடி. ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஏதாவது ஒரு குறும்புத்தனம் பண்ணி கண்டிப்பாக அடி வாங்கியிருப்போம். யாருமே எங்கள் அப்பா அம்மா கிட்ட அடி வாங்கினது இல்லைன்னு சொல்கிறவங்க நிச்சயமாக கிடையாது. கண்டிப்பாக அடி கொஞ்சம் சமத்தியாக கூட வாங்கியிருப்போம். அப்படி எங்கள் அப்பா கிட்ட நான் ரெண்டு தடவை அடி வாங்கினதனுடைய ஒரு நினைவு, ஒரு தடவை பயங்கரமாக திட்டு வாங்கினது, அது உலக மக்கள் எல்லா பிள்ளைங்களும் வாங்குறது தான். தீபாவளியில் பட்டாசு கையில் வெடிச்சிக்கிறது. அன்றைக்கி அடிக்கலை, ஆனால் உனக்கு அப்படி தான் வேணும்னு சொல்லிட்டு திட்டினார். அப்புறம் அவரே மருந்தும் போட்டு விட்டார். மத்தாப்பு கையில் இதாகிடுச்சு. இது எல்லா பிள்ளைங்களுக்கும் நடக்கும். இது நடக்காத பிள்ளைங்களே இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து நான் சொல்ல போகிறது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வருஷத்தில் அஞ்சு நாள் நாங்கள் டூர் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி போயிட்டு, அது எங்கே போகிறதுக்காக போனோன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பூம்புகார், காரைக்கால்னு நினைக்கிறேன். அப்படி போகும்போது இந்த மாதிரி டூர் போகிற சமயங்களில் அசைவ ஹோட்டலில் சாப்பிட மாட்டோம். ஏன்னா கோயில் கோயிலாக தானே போகிறோம், அதனால் அசைவ ஹோட்டலில் கண்டிப்பாக சாப்பிட மாட்டார் எங்கள் அப்பா. ஆனால் அன்றைக்கி மதியானம் வந்து அங்கே கொண்டு போய் பஸ்ஸு நிறுத்திட்டாங்க. பூம்புகார், காரைக்கால் பூம்புகார் அப்படி தான் சொன்னாங்க அப்போ ஞாபகம் எனக்கு. அங்கே வந்து அசைவ ஹோட்டல் தவிர சைவ ஹோட்டலே கிடையாது. சுற்றி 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 வந்தாலும் அது ஒரு சின்ன ஊர் தான் அப்போ இருந்தது. ஆனால் இப்போ அசைவ ஹோட்டல் தவிர வேறு ஹோட்டலே கிடையாது. அங்கே மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு இது எல்லாம் இல்லாமலாம் சாப்பாடே கிடையாது. அப்புறம் ஒரு ஹோட்டலுக்கு போனோம். எங்கள் அப்பா அந்த எங்களை கூட்டிகிட்டு போன ஏஜெண்ட்டை திட்டிக்கிட்டே போனார். இந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டுட்டு வந்து இறக்கி விட்டுட்டு சாப்பிட சொன்னால் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நாலு மணி ஆகும்னு சொல்லிட்டாங்க. நாலு மணிக்கு மேலே எந்த ஹோட்டலில் போய் என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அங்கேயே ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு தயிர் ரசம் இருக்குதான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கேட்டார். அவங்க இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமே தயிர் ரசம் போட்டு எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லோரும் சாப்பிட்டாங்க. ஆனாலும் அந்த குழம்பு கொண்டுட்டு வந்து எங் எங்களுக்கு என் எனக்கு எங்கள் அண்ணனுக்கும் ஊற்றிட்டாங்க. அது வந்து சிக்கன் குழம்போ மட்டன் குழம்போ அது எங்கள் அப்பா அப்படியே தள்ளி விட்டுட்டார். அவர் கையிலேயே அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு எங்களுக்கும் ரசம் சாப்பாடு போட்டாங்க. ரசம் சாப்பாடு ஆஃப் சாப்பாடு எங்கள் எனக்கு பாதி எங்கள் அண்ணனுக்கு பாதி வாங்குவார் எப்போவுமே. எங்கள் சின்ன அண்ணா அவன் அவன் பாதி நான் பாதி ரெண்டு பிளேட்டில் கொண்டு வந்து வைப்பாங்க. ரசம் சாப்பாடு மட்டும் இறங்கவே இல்லை. முட்டை கொண்டு வந்து வைக்கிறாங்க, மீன் கொண்டு வந்து வைக்கிறாங்க, எதையுமே தொடக்கூடாதுன்ட்டார். அவர் பாட்டுக்கு அந்த ஏஜெண்ட்டை கூப்பிட்டு திட்டிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவர் நல்லா சாப்பிட்டாரு. அவர் தயிர் ரசம் ரெண்டுலேயுமே சாப்பிட்டுக்கிட்டாரு. எங்களுக்கு இறங்கணும்ல, எங்களுக்கெல்லாம் இறங்கவே இல்லை.
அப்போ என்ன எங்கள் அண்ணன் சொன்னான்னா, நீ இந்த முட்டையை எடுத்துக்கிட்டு வெளியில் தான் பைப்பு, அப்போல்லாம் வெளியில் பைப்பு இருந்தது அந்த ஹோட்டலில், வெளியில் தான் பைப்பு, கைக்கு வந்து ஹோட்டல் விட்டு வெளியில் வந்து தான் கழுவணும். இந்த முட்டையை நீ எடுத்துகிட்டு வா, நான் கை கழுவிக்கிறேன், நான் அங்கே வச்சு வாங்கிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் பஸ்ஸில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னான். அந்த பஸ் எப்படின்னா பின்னாடி இருக்கிற சீட்டு வந்து யாரும் ஃபுல் பண்ண மாட்டாங்க, அது வந்து காலியாக தான் இருக்கும். அது வந்து பின்னாடி சீட்டு பார்த்திங்கன்னா நெட்டாக இருக்கும், ரெண்டு பக்கமும் இருக்கிற சீட் கவர் பண்ண மாதிரி. சின்ன பிள்ளைங்க, டிக்கெட் இல்லாத பிள்ளைங்கள்லாம் அதில் உட்கார வச்சுருவாங்க. அதுங்க விளையாடிக்கிட்டு அது பாட்டுக்கு உட்காந்துட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம பஸ்ஸில் போய் சாப்பிட்டுக்கலாம், இதை எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டான். நான் நாலு முட்டை சின்ன கை தாங்களே, இப்போ மாதிரி பெரிய கை இல்லைல்ல, சின்ன சின்ன கை தானே, அது பிடிக்க முடியல. அவன் எந்திரிச்சு போய் கை கழுவிட்டு வரத்துக்குள்ளே நான் எடுத்துகிட்டு போய் அங்கே நின்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை கரெக்டாக கீழே விழுந்து அது எங்கள் அப்பா காலடியிலேயே போய் நிற்கிது. அது வேணும்னே போய் அங்கே நிற்கிது. அப்புறம் பார்த்துட்டு பிடிச்சி குப்பு குப்புன்னு குப்புறாரு. இப்போ நினச்சா கூட எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வரும். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி சொல்லி சிரிப்பேன், தரித்திரம் பிடிச்சதை தரித்திரம் பிடிச்சதை அதை தூக்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி குப்பு குப்புன்னு குப்புறாரு. அப்புறம் என் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் என்னமோ சின்ன பிள்ளை எடுத்துகிட்டு வந்துச்சு விட்ருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தடுத்தாங்க. நானும் எங்கள் அப்பா ஒத்துக்கவே இல்லை. அவருக்கு என்ன ஒரு பயம்னா, நாங்கள் பெருமாள் சாமி கும்பிட்றவங்க, சிங்கம் படத்தில் சூர்யா சொன்ன மாதிரி அப்பப்போ கறி சாப்பிட மாட்டோம், இது இப்படி தூக்கிட்டு வந்துருச்சு ஏதாவது பிரச்சனை ஆகிடுமா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த கும்பகோணம் காஞ்சிபுரம்லாம் போகிறதா இருந்ததுனால ரொம்ப பயந்துக்கிட்டார், ஏதாவது ஆகிடுமா என்னமோன்னு. திருப்பி திருப்பி கேட்குறாரு, ஆ உள்ளே எதையாவது மீன் சாப்பிட்டியா, ஏதாவது கறி எடுத்து வாயில் போட்டுக்கிட்டியா, எங்கள் ஆக்காட்டு எதையாவது தின்னுருக்கோம், அந்த தரித்திரம் பிடிச்சது தின்னுவிட்ட முட்டையை தூக்கிட்டு வந்துருக்குது, நாலு முட்டையை தூக்கிட்டு வந்து கையில் வச்சுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திட்டினாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் அந்த இடத்துல இல்லவே இல்லைங்க. அவன் என்னை மாட்டி விட்டுட்டு அழகாக எஸ்கேப் ஆகிட்டான். எனக்குன்னா அடி வாங்கின அழுக வேறு. அப்புறம் பஸ்ஸில் வந்து எங்கள் அம்மாட்ட நான் சொன்னேன், அவன் தான் எடுத்துகிட்டு வர சொன்னான், பஸ்ஸில் போய் சாப்பிட்டுக்கலான்னு சொன்னான் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மா, நீ தெரியும் அவளை மாட்டி விட்டு நீ மட்டும் வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை ரெண்டு எங்கள் அம்மா ரெண்டு சாத்து சாத்துனாங்க. அப்போ எனக்கு பெருமை, அவனும் வாங்கிட்டான்ல அடி, நாங்கள் ரெண்டு பேரும் அடி வாங்கிட்டு அப்புறம் அழுதுட்டு. அப்போ வந்து மைசூர் பேலஸ் கூப்பிட்டு போனாங்க. நானும் அவனும் பேசிக்கவே இல்லை, நான் கோவமாக உட்காந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பேலஸ் உண்மையிலேயே சொல்கிறேங்க, மைசூர் பேலஸ்லாம் போய் பார்க்க வேண்டிய இடம், யாருமே போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு இடம். நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அதெல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு வேளை இப்போல்லாம் போனால் அப்படி இருக்காதோ என்னவோ. அது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் எங்கள் அப்பா கிட்ட அடி வாங்கின ஒரு சம்பவம். இது வந்து எங்கள் வீ நான் சின்ன நான் ரொம்ப சின்னதாக இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவர் வந்து மெட்ராஸில் போலீஸாக இருந்தார். நான் சொன்னது நான் சொல்கிறது நான் ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும்போது அவர் வந்து மெட்ராஸில் போலீஸாக இருக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒன்றா படித்தவங்க, ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஒன்றாவது படி ஒன்றா படித்தவங்க ஒரே ஸ்கூலில். ரொம்ப டியர் ஃப்ரெண்டு. அவர் வந்து போலீஸாக இருக்கிறாரு. அவர் வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் எங்கள் ஊருக்கு வருவார். எங்கள் ஊருக்கு பண்டிகை அப்போ வந்துட்டு அவங்க வீட்டில் த அவங்க வீட்டில் தான் அவர் தங்குவார். ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு மட்டும் எங்கள் வீட்டுக்கு வருவார். எங்கள் வீட்டுக்கு வரும்போது எங்கள் அப்பா சாப்பிட வச்சு அனுப்புவார். கிராண்டாக இருக்கும் சாப்பாடு.
அப்படி அவர் வந்து வந்திருந்தார். எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப ரம்மியமாக வாசல் வாசல்கிட்ட போகிற வரைக்குமே வாழை மரம் நடுவு வச்சுருப்போம். அது வந்து வீட்டு தண்ணி மற்ற தண்ணி எல்லாம் பாயறதுக்கு வந்து எப்போவுமே அது வாழைத்தோப்பாகவே இருக்கும். அந்த மாதிரியே எங்கள் அப்பா வச்சு விட்ருவார். வேறு எதுவுமே போட்டால் கண்டினியூவாக தண்ணி பாயறதுனால இதான்னு சொல்லிட்டு எல்லா தண்ணியும் அங்கே வந்து கோரை வேவிக்கிறது, கோரை நனைக்கிறது, எல்லா தண்ணியும் பாயறதுனால வாழைத்தோப்பே வச்சு விட்ருவார். அதில் வந்து ஒரு நூறு வாழை மரம் கண்டினியூவாக வாழைத்தோப்பாகவே இருக்கும். அப்படியே அழித்தாலும் திருப்பியும் வாழை மரமே போட்டுருவோம். அந்த மாதிரி இருந்தது. அந்த ஓரத்தில் நான் பூஞ்செடி வச்சுக்குவேன். கனகாமரம் செடி, துளக்கமல்லின்னு சொல்லுவோம் அப்போலாம், அந்த மாதிரி செடி எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு செடியை கொண்டு வந்து வச்சுருந்தேன். அப்புறம் அவர் அப்படியே பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் நடந்து வந்திருக்கும் போது அதில் வந்து நின்றுட்டு இந்த செடி எங்கேருந்து கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அப்புறம் எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டாரு, இங்கே இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இந்த செடி எங்கேருந்து கொண்டுட்டு வந்தேன், இது என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தார் எங்கள் அப்பா. அப்போ வந்து நான் சொன்னேன், அது ஒரு ஆயா வீட்டிலேருந்து பிடிங்கிட்டு வந்தோம், நான் தான் பிடிங்கிட்டு வந்தேன். எங்கள் அம்மாவும் நானும் அங்கே போயிருக்கும் போது அங்கேருந்து கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதை வந்து பூ பூக்கும் அப்படின்னு மட்டும்தான் நான் சொன்னேன். அது என்ன பூ பூக்கும் எப்படி பூக்கும்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் அவர் வந்து, நான் ரொம்ப சின்ன பொண்ணு தான், அவர் வந்து தூக்கி என்னை மடி மேலே வச்சுக்கிட்டாரு அந்த போலீஸ்காரரு. சரி இது எங்கேருந்து கொண்டு வந்தேன், இது எப்படி பூக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டார். இது எனக்கு வேணுமே அப்படின்னு சொல்லி சொன்னார். டேய் வேணும்னா இதை பிடிங்கிட்டு போடா, அதுக்கிட்ட ஏன்டா இவ்வளோ விசாரிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னார் எங்கள் அப்பா. நீ இருடா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்னை தூக்கி வச்சுக்கிட்டு கேட்குறாரு, நீ எங் எங்கேருந்து இந்த செடி கொண்டுட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் வந்து தெளிவாக விளக்கமாக சொன்னேன், அந்த ஆயா அது எங்கள் ஊரே தான், அந்த ஆயா வீட்டு ஊரில் அங்கே இருக்குதுன்னு சொன்னேன். இல்லையா அவங்க வீட்டுக்கு நான் போனேன் அப்படிலாம் எதுவுமே அங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்போ நான் விளக்கமாக சொன்னேன், பட்டிப்பாடல் கட்டியிருப்பாங்க. பட்டிப்பாடல் அப்படின்னா அது தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். பட்டி ஆடு பட்டி ஆடுங்களை உள்ளே விட்டு சுற்றி படல் வச்சு கட்டுவாங்க. அந்த பட்டிப்படல் அந்த பட்டிப்படலை சுற்றி வச்சு கட்டி நடுவில் அந்த செடி போட்டிருந்தாங்க. அந்த செடியில் ஒன்று தான் நான் பிடிங்கிட்டு வந்தேன். நான் அந்த செடி கேட்டப்போ அந்த ஆயா வந்து இது பூ பூக்கிற செடி அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஒன்று சுட்டுக்கிட்டு வந்துட்டேன், எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஆயா கொடுக்கல. அந்த ஆயாவுக்கு தெரியாமல் நான் பாட்டுக்கு ஒன்று பிடிங்கிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். நான் என் கையில் இருக்கிறது கூட அவங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பட்டிப்பாடலை உள்ள கட்டி உள்ளே வளர்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்புறம் தான் அவர் சொன்னார், டேய் இது கஞ்சா செடிடா, இது என்னடா இங்கே வச்சு வளர்த்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இது தான் கஞ்சா செடியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அது பெருசாக அழட்டிக்கல. அப்புறம் அவர் சொன்னார், என்ன கஞ்சா செடியான்னு கேட்டுக்கிற, இது ஒரு செடி இங்கே இருந்தது பார்த்தாவே போலீஸ் ஒன்று அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ளே வச்சுருவாங்க தெரியுமா உனக்கு, என்னப்பா இது ரவுண்டு ரவுண்டு ஒரு செடிக்கு போய் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் எங்கள் அப்பா. ஆனால் இது வச்சிருக்கவே கூடாதுடா, காட்டிலலாம் இது இருக்கவே கூடாது, இது பாரு இது சின்ன பிள்ளை அப்பயும் வந்து பப்ளிக்காக வச்சுருக்க மாட்டாங்கன்னு சொல்லி தான் நான் பிள்ளைகிட்ட அவ்வளோ தூரம் குடஞ்சி குடஞ்சி விசாரித்தேன். பப்ளிக்காக அதை வளர்த்தவே முடியாது, அவங்க பட்டி படல் வச்சு சுற்றி கட்டி நடுவில் வச்சு வளர்த்துருக்குறாங்க. அது இதில் ஒன்று புடுங்கிட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு வளர்த்திட்டு இருக்குது. இது தெரியாமல் தாண்டா அது கொண்டு வந்து வச்சுக்கிட்டு, ஏன்டா தெரிஞ்சால் அப்படி வீட்டுக்கு போகிற வழியில் நான் அப்படியே வாச வாசலுக்கு நேராக வச்சு கஞ்சா செடி யாராவது வளர்த்துவாங்களா, எனக்கு மட்டும் இது தெரியாமல் தான் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடுங்கி அங்கே சாயடுப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சு, அதில் போட்டு அதை எரிச்சிட்டாரு. அதை விடக்கூட இல்லை. என்னடாப்பா எரிச்சேப்ட்ட அப்படின்னா, டே இது வச்சிருக்கவே கூடாதுடா, இதனோட இதெல்லாம் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே போகணும், அவங்க கண்டிப்பாக கஞ்சா செடி விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா, கஞ்சா செடி வளர்த்துறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக பொட்டணம் கட்டி அவங்க விற்கிறவங்களா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னப்போ எங்கள் அப்பா சொன்னால், அது வயசான ஒரு பெருசுங்கடா, அதெல்லாம் போய் நோண்டிகிட்டு இருக்காது, ஏதோ விற்றுட்டு பொழைச்சிட்டு போகுதுங்க அப்படின்னு சொ போலீஸ் புத்தி எங்கே போனாலும் காட்டுவியா, இந்த ஒரு செடி பார்த்துட்டு நீ எவ்வளோ துருவு துருவிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சலிச்சுக்கிட்டாரு. எங்கள் அப்பாவுக்கு என்னன்னா, இங்கே இந்த இது தான் சொ சொல்லி கொடுத்து அங்கேருந்து தான் வந்து இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு சொன்னாடியே அந்த அந்த கிழவி மண்ணவாரி மண்ணவாரி தூத்துமுடா, நாசமாக போ, குடிச்சவரா போன்னு சொல்லும், ஏன்டா ராவடி பண்ணுற, அதெல்லாம் விட்டுட்டு போடா, அவங்க வளர்த்தனான்னா பொட்டணம் வித்தான்னா, நீ சென்னையில் தானே, அப்போ மெட்ராஸுங்க, நீ மெட்ராஸில் தானே இருக்கிற, உனக்கு என்ன போகுது, இங்கே இருக்கிற போலீஸ் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னார். ஆனால் அவர் கேட்கவே இல்லைங்க. எவ்வளோ தூரம், டே அப்போ நான் நீ கிளம்பு, நீ சாப்பிடக்கூட வேண்டாம், நீ உடனே கிளம்பு, நீ பிரச்சனையை பெருசு பண்ணி விட்டு போயிடுவ, அந்த கிழவி வேறு மண்ணவாரி தூத்தும், எல்லாம் நாசமாக போ, குடிச்சவரா போம்பாங்க, ஏன்டா அப்படி ராவடி பண்ணுற, ஏதோ பட்டி பாடலுக்குள்ளே வச்சு வ வளர்த்திட்டு போகுதுங்க, என்னமோ பண்ணிட்டு போகுதுங்க விட்றா அப்படின்னு சொன்னப்போ, உன் பேர் இதில் வெளியில் வராது, அது நான் கண்டுபிடிச்சிக்குவேன், நீ அமைதியாடுறா, நான் சாப்பிட்டு தான் போவேன், நான் சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ சாப்பிட வேண்டாம், நீ கிளம்பு, நீ பிரச்சனையை பெருசு பண்ணுற அப்படின்னு ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் வ வழக்காடிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் வந்து அவர் வந்து எங்கள் தறியில் இருந்த நாலு ஆம்பளை ஆளுங்க, நாலு பேர் வேலை செய்கிறாங்களாடா, அவங்கள கூ கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் கூப்பிட்டோன்னே, நீ விசாரணை பண்ணாதடா, அங்கே வந்து எனக்கு பார்த்தா எனக்கு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா ரொம்ப சலிச்சுக்கிட்டாரு. ஆனால் எனக்கு நிச்சயமாக தெரியும் இன்றைக்கி நைட்டு கும்மு கும்முன்னு கும்ம போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் தாத்தா இருக்க இருந்தார். எங்கள் தாத்தா வந்து எப்போ கோவப்பட்டாலும் எங்கள் அம்மாக்கிட்டையும் எங்கள் அப்பாட்டையும் அடி வாங்காமல் காப்பாற்றுறது எங்கள் தாத்தாவும் எங்கள் ஆயாவும் தான். அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ குறும்பு வேணாலும் பண்ணலாம். அதனால் எப்படியும் அவங்க வீட்டுக்கு ஓடி போயிடுவேன். அவங்க தனியாக தான் இருந்தாங்க. அவங்க வீட்டு தனியானா அவங்க அவங்க தனியாக ஒரு ரூமில் இருப்பாங்க, அங்கே இருந்தாங்க. அங்கே அங்கே ஓடி போயிடுறது தப்பிக்கிறதுக்காக எப்போவுமே நான் செய்கிற ஒரு விஷயம் அது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு வந்து எதுவும் இல்லை, அவர் சாப்பிட்டுட்டு போயிட்டார். அப்போ வந்து நாலு பேர்த்து கூப்பிட சொன்னார் இல்லையா, கூப்பிட்டு நீங்கள் கண்டிப்பாக யாராவது இந்த பொட்டணம் வாங்குவீங்க, அது யார் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னப்போ அது ஒருத்தர் வந்து ஒத்துக்கிட்டாரு, நாங்கள் வாங்கிட்டு தான் இருக்கிறோம், அந்த பாட்டி அங்கே முறுக்கு வடை சுட்டுக்கிட்டு விற்றுட்டு இருப்பாங்க, அப்போ போனால் பொட்டணம் வேணும்னு சொல்லி கேட்டால் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பொட்டணம் வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அனுப்புனார். அவங்க சைக்கிள் எடுத்துகிட்டு போய் அந்த அண்ணா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, ஒரு பொட்டணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கு தெரியாது இது விசாரணை போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே தெரியாது, எனக்கு அடி உழுவுன்னு மட்டும்தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. அப்புறம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அது எவ்வளோன்னு கேட்டப்போ அப்போ எவ்வளோ சொன்னார், சும்மா அஞ்சு ரூபான்னு தான், அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு எவ்வளோன்னு சரியாக ஞாபகம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. பாரா இவ்வளோ தூள், இதே இவ்வளோ பணம் சொல்கிறாங்க, இது இந்த மாதிரி வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்குதுங்க, அதுங்க பாவம்னு சொல்லி நீ வேறு சப்போர்ட் வேறு பண்ணுற அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் வந்து அவரே போய் ஏதோ பார்த்துட்டு அது அதுக்குள்ளே வந்து அந்த செடியெல்லாம் என்னாச்சுன்னு தெரில, செடி பிடிச்சாங்களா ஆளை பிடிச்சாங்களா எனக்கு வந்து அது சரியாக தெரியலைங்க. ஆனால் பிடிச்சிட்டாங்க போலீஸ். அவரே எங்கள் ஊர் போலீஸை கூப்பிட்டு போய் அந்த பாட்டியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி கொண்டுட்டு போயிட்டு திருப்பியும் விட்டுட்டாரு. வார்ன் பண்ணி எதுவும் சொல்லாமல் விட்டுட்டார். நான் உனக்காக விட்டுட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லி. எங்கள் அப்பாவுக்கு அதுக்கப்புறம், டேய் இனிமேல் இங்கே வராத, நீ நொய் நொய் நொய்னு எதையாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிற, நான் தான் சொன்னல, நான் மட்டும் இங்கேருந்து தெரிஞ்சதுன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, இங்கே வந்து மண்ணை வாரி தூத்திட்டு போயிடும் அந்த பாட்டி, நீ ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொ அவர் சிரிச்சுக்கிட்டே எதுவும் சொல்ல, நான் கண்டிப்பாக வருவேன்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு கோழி குழம்பு வச்சு சாப்பாடு போட்டிருந்தாங்க. அவர் சாப்பிட்டுட்டு தான் போனார். சா ஆனால் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப இது, அன்னைக்கெல்லாம் அடி விழுவலிங்க, அன்னைக்கெல்லாம் எதுவும் சொல்லலை. அடுத்த நாள் அந்த பாட்டியை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் போய் பார்த்து அந்த பட்டிப்படலுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து பார்த்து அப்புறம் எல்லாம் பிடுங்கி போட்டு எல்லாம் இது பண்ண அன்னைக்கு தான் வந்து நல்லா பிடிச்சி நாலு சாத்து சாத்தினார். எந்த செடி பார்த்தாலும் எங்கேயாவது ஒன்று பிடுங்கிட்டு வந்து வச்சு வளர்த்த வேண்டியது. அவன் சொன்ன மாதிரி போலீஸ்காரங்க வேறு யாராவது வந்து பார்த்துருந்தாங்கன்னா என்னை கூப்பிட்டு போய் உள்ளே வச்சுருப்பாங்க, கஞ்சா வளர்த்துறான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பூஞ்செடியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கனகாமரமும் மல்லிகைப்பூ மட்டும்தான் இருக்கும் எங்கள் வீட்டில். வேறு எந்த செடிக்கும் அலௌடு கிடையாது. நீ எதையாவது கொண்டுட்டு வந்து வச்சு வளர்த்தி என்னை போலீஸில் மாட்டி விட்றாத அப்படின்னு திட்டிக்கிட்டே இருப்பார். கடைசி வரைக்கும் என் கல்யாணம் வரைக்குமே வந்து எங்கள் வீட்டில் கனகாமரம் மல்லிகைப்பூ ரெண்டுமே மட்டும்தான் இருக்கும். நான் எங்கேயாவது பள்ளிக்கூடம் என்னோட படிக்கிற பிள்ளைங்க கிட்ட செடி வாங்கிட்டு வந்து வச்சா கூட அதெல்லாம் பிடுங்கி எறிஞ்சு போடுவார். அது வந்து அவர் கடைசி வரைக்குமே வந்து அலோவ் பண்ணவே இல்லை. இப்போ கூட கார்டனில் போய் போய் அது இதுவும் நான் வாங்கினேன் அப்படின்னா பார்த்து கஞ்சா செடி வாங்கிட்டு வந்துடாத, என்ன மாட்டி விட்றாத அப்படிம்பார் எங்கள் வீட்டுக்காரரு. அதை சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பார். இதெல்லாம் ஒரு இனிமையான அடி வாங்கினா கூட அன்னைக்கு மட்டும் கோபமாக இருந்தது, வருத்தமாக இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் இப்போல்லாம் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப அதெல்லாம் இனிமையான ஒரு நிக நினைவுகள் தான். அதனால் இங்கே உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அடி வாங்கின நினைவுகள் கண்டிப்பாக இருக்கும். தயவு செஞ்சு யாருமே தண்ணி அடிச்சிட்டு வந்து உங்கள் பிள்ளைங்கள தயவு செஞ்சு அடிக்காதீங்க. இதெல்லாம் நான் சொல்கிறது அடி அன்னைக்கு வாங்கினா கூட இன்றைக்கி நினச்சா நான் சொல்லி சொல்லி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பெருமை தான் பட்டுக்குவேன். அவர் இப்போ கூட கார்டன் போனோடனே பார்த்து பார்த்து கஞ்சா செடியாக இருக்க போகுது, இது என்ன கலரில் பூ பூத்துருக்குதோ அந்த பூவோடு தான் அந்த செடி வாங்கி கொடுப்பாரு. ஏன்னா அதெல்லாம் பிரச்சனையாகி போயிட போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எங்கள் அப்பா அதுக்கப்புறம் எந்த செடி வைக்கிறதுக்கும் அலோவ் பண்ணலை. பூஞ்செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனகாமரம் மல்லிகைப்பூ ரெண்டு மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. எல்லாத்தையும் பிடிங்கி எறிஞ்சுட்டாரு. எங்கேருந்து எந்த செடி கொண்டுட்டு வந்து செடி பூவோடு கொண்டு வந்து வச்சா கூட, செம்பருத்தி செடியெலாம் பூவோடு கொண்டு வந்து வச்சா கூட ஒத்துக்க மாட்டார். வேண்டாம் வேண்டாம், நீ எதையாவது கண்டபடி வளர்த்தி என்னை மாட்டி விட்றாத அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அது காணாமல் போயிடும். அந்த மா அந்த மாதிரி தான் இருந்தது.
நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சிக்காங்க, சின்ன பிள்ளைங்களில் எதையாவது நீங்கள் நல்லதுக்காக நீங்கள் அடிச்சிங்கன்னாலும், நீங்கள் சூடே வச்சிங்கன்னாலும் அந்த பிள்ளைங்க பின்னாடி வந்து கண்டிப்பாக உங்களை வந்து வெறுக்க மாட்டாங்க. ஆனால் தேவையில்லாமல் ஏதோ ஒரு காரணத்துக்கோ குடிச்சுட்டு அகங்காரத்தாலேயோ திமிருனாலேயோ கோபம் வந்துச்சு அப்படிங்கிறதுனாலையோ உங்கள் பிள்ளைங்களை நிச்சயமாக அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வ கொஞ்சம் ஏஜ் ஆக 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 அவங்களுக்கு விவரம் தெரிய தெரிய வெறுப்பு வந்துடும் உங்கள் மேலே, கண்டிப்பாக வெறுப்பு வந்துடும். அதனால் பிள்ளைங்க விஷயத்தில் அதுங்களுக்கு என்ன தெரிய போகுதுன்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. அஞ்சு வயசு நாலு வயசு நான் இப்போ இவ்வளோ தூரம் சொல்லிட்டு வர எல்லா கதையுமே நீங்கள் இப்போ கேட்க கேட்க ஒன்று ஒன்று ஒவ்வொருத்தராக வந்து கேட்குறீங்க. ஒன்று சொல்கிறீங்க, திருப்பி அது அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு, இன்னொன்று சொல்கிறீங்க, இன்னொன்று அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு, அப்படியே கண்டினியூ ஆகிட்டே வந்துட்டுருக்குது. ஜென்ஸுங்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக அடிக்காதீங்க. அம்மாவை பிள்ளைங்களுக்கு மத்தியில் அம்மாவை அடிச்சிங்கன்னாலும் அதுங்களுக்கு அன்னைக்கு வந்து அவங்க அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப குட்டியாக தெரிவாங்க, ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியும், இது சும்மா அடம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் நிச்சயமாக அந்த நினைவுகள் அவங்ககிட்ட மறக்கவே மறக்காது. பெருசானோட்டியும் அவங்க கண்டிப்பாக அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நான் இப்போ எவ்வளோ தூரம் சொல்கிறேன் இல்லைங்களா, திருமூர்த்தி ஹில்ஸு, அதுவும் மைசூர் பேலஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். பழனி திருப்பதி அந்த டூரோடைய லிஸ்ட்டு வரும்பொழுதே நான் கேட்டுறது பழனி திருப்பதி, அது ரெண்டும் இல்லாமல் இருந்தால் எனக்கு பெருமை. ஏன்னா மொட்டை அடிச்சிருவாங்க, அங்கே கூட்டு போய் மொட்டை போட்டுருவாங்க. அது ரெண்டும் இல்லாமல் இருக்கணும். அது ரெண்டும் இல்லாமல் வரவே வராதுங்க. திருப்பதிக்கு போய் ஆரம்பிக்கும், இல்லைன்னா பழனியில் வந்து முடியும், அப்படி தான் முடியும். ஒரு தடவை ரெண்டு தடவை வேணா. ஆனால் அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு ஃபிஃப்த்து அந்த அந்த டைம்லலாம் வந்து அதுக்கப்புறம் எனக்கு மொட்டை அடிக்கல, முடி வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஞாபகங்களும் குழந்தைங்களுக்கு இருக்கும். பெருசானோட்டி நிறையா பேர் அப்பா அம்மாவை வெறுக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் சின்ன வயசில் நீங்கள் நடந்துக்கிறது தான். அது கண்டிப்பாக அவங்க மனசில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்தி அது வளர்ந்து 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 மரமாகி ஒரு நாளைக்கு ரொம்ப பெருசாக நின்றுருங்க. நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்க கிட்ட உங்களுடைய எந்த விதமான கோபத்தையோ ஆணவத்தையோ நான் அப்பங்கிற அகங்காரத்தையோ குடி குடிச்சுட்டு வந்து அடிக்கிறதோ தயவு செஞ்சு வேண்டாம். ரிட்டன் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிள்ளைங்க கொடுத்துருவாங்க. நிறையா இடத்துல பிள்ளைங்க கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு வருது. கண்டிப்பாக நீங்கள் நல்லபடியாக வளர்த்துருந்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க கண்டிப்பாக கொடுமைப்படுத்த மாட்டாங்க. ஆயிரத்தில் ஒன்றோ நூற்றில் ஒன்றோ மட்டும்தான் கெட்டவங்க இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. கெட்ட பசங்களாம் இருக்கிறாங்க. நானே என்னுடைய கதையிலேயே நான் சொல்லியிருக்கிறேன், கெட்ட பசங்க கண்டிப்பாக இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அம்மாவையே ஆள் வச்சு அடிக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது, அதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன், எனக்கும் தெரியும். ஆனாலும் ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, சின்ன வயசில் அந்த பிள்ளைங்க மனசில் வெறுப்பை நீங்கள் சம்பாதிக்காதீங்க. இது என்னுடைய தனிப்பட்ட அட்வைஸ். இது மற்றதெல்லாம் சொல்லுவேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கேளுங்கன்னு. இது ஒன்று மட்டும் சின்ன பிள்ளைங்கன்னு நினைக்காதீங்க. அதுங்களுக்கு வயசானோட்டி இந்த ஞாபகங்கள் வரும்பொழுது அதனுடைய விபரீதம் எல்லாமே வெறுப்பாவோ விருப்பமாவோ மாறி போயிடும். நீங்கள் உயிரோடு இல்லைன்னாலும் உங்களை ஞாபகம் வச்சுருக்கிறது அந்த பிள்ளைங்க மட்டும்தான். வேறு யாருமே சொந்த பந்தெல்லாம் நினச்சிட்டு இருக்க மாட்டாங்க.
இப்போ எது எது ஒன்று எடுத்தாலும் நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, அழியாத இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகும்போது கண்டிப்பாக அந்த ஞாபகம், எங்கள் அப்பா ஞாபகம் வந்து அவரோட போன ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு ஞாபகம் இருக்கும். அவரோட சொன்ன ஒன்று ஒன்று, அவர் சொன்ன ஒவ்வொன்றும் எனக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ கூட நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன், இந்த பாட்டு வா வா என் தேவதையே, அந்த பாட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் அதை கேட்டு தான் பாருங்கள், மனுஷனாக பாடியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தோணும். அவ்வளோ பாசத்தை அப்படியே கொண்டுட்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்படி அப்பாவாக இருந்து பாருங்கள். உங்கள் பிள்ளைங்க எப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் அப்படிப்பட்ட அப்பாவாக தான் இருந்து பார்க்கணும். நன்றிங்க.